வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கதை இல்லை எக்ஸ்ப்ளனேஷன். ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ஒரு 9:40 இருக்கும். அப்போ திடீர்னு மண்டையில் ஒரு ஸ்ட்ரைக். பழசெல்லாம் மறந்துக்கிட்டே வர்றோமே, கடைசி ஒரு 4-5 வருஷம் தான் ஞாபகத்தில் இருக்குது. ஒருவேளை அல்சைமர் வந்துருச்சோ, இது எல்லாத்தையும் எழுதி ஒரு self analysis பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ஒரு யோசனை. செல்ஃப் அனலைஸ் பண்ணலாங்கிறதே மறந்துட்டா, அதுக்காகத்தான் என்னென்ன அனலைஸ் பண்ணணுமோ அது எல்லாத்தையும் ஒரு கீவேர்டாக எழுதி எனக்கு நானே மெசேஜில் சென்ட் பண்ணிக்கிட்டேன். வாட்ஸ்அப்பில் யுவர் செல்ஃப்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, நமக்கு நாமளே சென்ட் பண்ணிக்கலாம். அதை நான் ரெண்டு விஷயத்துக்காக பயன்படுத்துகிறேன். ஒன்று, பிசியிலிருந்து மொபைலுக்கோ இல்லை மொபைலிருந்து பிசிக்கோ ஏதாவது சென்ட் பண்ணணுன்னா அதில் சென்ட் பண்ணிக்கலாம். இன்னொன்று, மல்லிகை ஜாமான் எழுதுறதுக்கு. அதில் போய் இந்த 4 கீவேர்டு எழுதி சென்ட் பண்ணேன். யுவர் செல்ஃபுங்கிறதுக்கு பதிலாக யூடியூபுக்குன்னு ஒரு ப்ராட்காஸ்ட் வச்சுருந்தேன், அதில் சென்ட் பண்ணிட்டேன். அதாவது ப்ராட்காஸ்ட்னு என்னென்னா வாட்ஸ்அப் குரூப் மாதிரி தான். அதில் நான் சென்ட் பண்ணேன்னா எல்லாத்துக்கும் ப்ரைவேட்டாக நான் சென்ட் பண்ண மாதிரி மெசேஜ் போயிடும். ஒரு 150 பேத்துக்கு அப்படி போயிடுச்சு. எல்லோரும் ரிப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டு, ஏன்டா ஸ்ட்ரெஸ்டாக இருக்கியா, இது ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, vitamin B12 deficiency, inadequate sleep தான், தூங்கி எழுந்திரிச்சுன்னா சரியாயிரும். என்னமாமா போதையா, போதையில் இருந்தால் ஃபோன் எடுத்துலாம் மெசேஜ் பண்ணக்கூடாது, போய் வச்சுட்டு தூங்கு. நாலே நாலு கீவேர்டு தான். ஹை பவர், ஹேர், மறந்துட்டேனே, strength, high power, hair, thoughts. 4 கீவேர்டை வச்சுக்கிட்டு அவனுங்களே ஒரு முடிவு பண்ணிட்டானுங்க, இவனுக்கு ஏதோ பிரச்சனை. ஃபோன் பண்ணி சூசைட் நோட் மாதிரி ஏதோ அமைச்சிருக்க என்னன்னு கேட்குறான். வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த 4 வருஷத்தில் நான் அப்சர்வ் பண்ண எனக்குள்ளே இருக்க சேஞ்சஸ் எல்லாம் டாக்குமெண்ட் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. 18th birthday, 20th birthday, 22nd birthday, இந்த பர்த்டேயில் என்னோடய தாட் எப்போ இருந்தது, இல்லை என்னோடய ஒப்பீனியன்ஸ் எப்போ இருந்தது, இல்லை என்கிட்ட சேஞ்சஸ் என்ன நடந்தது அப்படிங்கிறத டாக்குமெண்ட் பண்ணி வைக்க போகிறேன். கெட்டிங் வீக்கர்னு தான் தோணுது. அப்புறம் இந்த பேக் பெயின் எல்லாம் ஒரு லேட் 30s அல்லது 40s வரும்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போயே வந்துருச்சு பேக் பெயின். அப்புறம் ஐ பவர் குறைஞ்சிக்கிட்டே வருது. இது அதிகமாக ஃபோன் பார்க்கறனாலயா இல்லை மானிட்டர் பார்க்கறனாலையான்னு தெரில. ஃபிசிக்கலி வேறு எந்த சேஞ்சஸும் இருக்க மாதிரி தெரியல. அப்புறம் மென்டலி ஞாபகம் மாதிரி பயங்கரமாக அதிகமாகிடுச்சு. ஃபோக்கஸில் ஒரு வேலையை செஞ்சுட்டு இருந்தால் மட்டும்தான் செஞ்சுட்டு இருக்க முடியுது. ஒரு 10 செகண்ட் அதிலிருந்து டைவெர்ட் ஆகிட்டா நம்ம என்ன வேலை செஞ்சுட்டுங்கிறதே மறந்துடுறோம். எப்படின்னா, இப்போ ரீல் பார்த்துட்டு இருக்கோம், இந்த ரீலுக்கு ரிலேட்டபுள் ஏதாவது சர்ச் பண்ணணும்னு கூகுள் சர்ச் பாருக்கு வர்றதுக்குள்ளே என்ன சர்ச் பண்ண வந்தங்கிறதே மறந்துடும். 5 செகண்ட் கூட இல்லை, அதுக்குள்ளே மறந்துடுறேன். ஒப்பீனியன் மாறிட்டே இருக்குது. ஒவ்வொரு விஷயத்து மேலே இருக்க ஒப்பீனியனும் மாறிட்டே வருது. எக்ஸாம்பிளுக்கு பர்த்டே வந்து ஒரு மாதிரி எக்ஸைட்டிங்காக இருந்தது. இப்போ பர்த்டேங்கிறது எனக்கு சொல்லி ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்குது. மெச்சூரிட்டி மயிராண்டின்னு பேசாதாரா அப்படின்னா இந்த மெச்சூரிட்டியும் எனக்கு தோணல. ஆனால் என்னமோ ஒரு மாதிரி லைஃப் விட்டு டிட்டாச் ஆகி போன மாதிரி ஒரு பயம் இருக்குது. ஒரு மாதிரி 18th birthday அப்போயெல்லாம் பரவாயில்ல நம்ம மேஜர் ஆகிட்டோம், இனிமேல் நாம தான் கெத்து தான் அப்படிங்கிற மாதிரி இருந்தேன். 20th birthday அப்போ ஒரு மாதிரி பயம் வந்தது, ஐயோ டீனேஜ் முடிஞ்சிருச்சு அப்படின்னு, இனிமேல் சின்ன பையன் இல்லைன்றுவாங்களேங்கிற மாதிரி ஒரு பயம் வந்தது. 22nd பர்த்டேல எதுவுமே தோண மாட்டேங்குது, ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது, நிதானமாக இருக்குது லைஃப். ஏன்னா எதுவும் பண்ணாமல் இருக்கேன். லவ்வை பற்றின ஒப்பீனியன் மாறிட்டே இருக்குது. ஒரு மாதிரி 18th birthday சமயத்துலலாம் லவ் வந்து ஒரு பியூரான விஷயம், லவ்வும் லஸ்ட்டும் வெவ்வேறு எக்ஸ்ட்ரீமு, ரெண்டுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற எண்ணம் இருந்தது. 20th பர்த்டேங்கிறப்பெல்லாம் லஸ்ட்டு தானே லவ்வு, லவ் தானே லஸ்ட்டு, உனக்கு லஸ்ட்டை சொல்கிறது அசிங்கம்னு நினைக்கிறானுங்க, அதனால தான் லவ்வுன்னு ஒரு பேர் வச்சுட்டானுங்க லஸ்ட்டுக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் இருந்தது. இப்போ என்னடான்னா லவ்வு லஸ்ட்டும் வெவ்வேறு விஷயந்தான், ஆனால் ரெண்டும் இன்டர் கனெக்டடாக தான் இருக்குது. ரெண்டும் வெவ்வேறு எக்ஸ்ட்ரீமும் கிடையாது, ரெண்டும் ஒன்றும் கிடையாது. காடை பற்றின ஒப்பீனியன், லவ்வை பற்றி பேசிட்டு காடை பற்றி பேசல எப்படி? காடை பற்றின ஒப்பீனியன் ஒரு மாதிரி ஃபஸ்ட்லேருந்து காடு இல்லைங்கிறதான் நம்ம நம்பிக்கை. ஆனால் 18th birthday வரலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அதை அப்போஸ் பண்ணணும்னு தோணுச்சு. அப்புறம் ஒரு மாதிரி 20th birthday அப்பெல்லாம் சரி அவன் என்னவோ பண்ணிட்டு போகிறான், நம்ம காடு நம்பிக்கை இல்லை அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்போ என்னடான்னா இது இன்னும் அப்போஸ் பண்ண வேண்டிய இடத்துல தான் இருக்கும். அவனோட சாய்ஸ்லாம் அவனை விட முடியாது, நம்ம சாய்ஸ் நம்ம எடுத்துட்டான், அவன் சாய்ஸ் அவன் எடுத்துட்டான்லாம் விடக்கூடாது. ஏன்னா அவன் காடு இருக்குன்னு நம்புகிற விஷயத்தினால என்னோட லைஃப் சேர்ந்து பாதிக்கப்படுது. ஒரு சொசைட்டியாக வரும்போது இது டெமோக்ரஸியில் இருக்க பிரச்சனை தானே, டெமோக்ரஸி பிரச்சனை இல்லை, ஆனால் டெமோக்ரஸியில் இருக்க பிரச்சனை கடைசியில் டெமோக்ரஸி அப்போஸ் பண்ண வேண்டியதாக போகுது. ஒரு மாதிரி மெஜாரிட்டி ஆஃப் பீப்புளை ஏமாற்றிட்டா மைனாரிட்டி ஆஃப் பீப்புள் சரியாக யோசிச்சாலும் அவங்க மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் எடுத்த டிசிஷன்னால அவங்க சஃபர் ஆகணும் அப்படிங்கிறதான் டெமோக்ரஸி. அந்த மாதிரி தான் இப்போ காடில் இருக்க பிரச்சனையும். காடு இல்லை அப்படின்னு நம்ம நினச்சாலும் காடு இருக்குன்னு நினைக்கிறவங்கனால நமக்கு வர பிரச்சனை இருக்குது. மற்றதெல்லாம் நிறைய இருக்குது, அதை வீடியோவில் சொல்ல முடியாது, எழுதி வேணால் வச்சு அனலைஸ் பண்ணணும். ஒரு மாதிரி மூளை மழுங்கிக்கிட்டே வருதுன்னு தோணுது. ஒரு மாதிரி ஃபாஸ்ட்டாக கால்குலேஷன்ஸ் போயிட்டே இருக்கும் மண்டையில். இப்போ ரொம்ப இது நிதானம் கிடையாது, நிதானங்கிறது வேற, ஆனால் பிரெயின் அந்தளவுக்கு வேகமாக ஒர்க் ஆகிறது இல்லை அப்படிங்கிற ஒரு தாட் இருக்குது. சீக்கிரம் மறக்குது. ஒரு சமயத்துலலாம் ஒரு மாதிரி ஒரு 16 17 அந்த ஸ்டேஜெல்லாம் Sivaraman is known for his memory power இந்த இடத்துல இருந்து 5 செகண்டில் ஒரு ரீலை பார்த்துட்டு வெளியே போகிறதுக்குள்ள ஒரு விஷயத்தை மறந்துடுறோங்கிறது பயமாக இருக்குது ஆக்சுவலாக. இந்த 2 வருஷத்தில் எதுவும் பண்ணாதனால அப்படியே மூளை ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிருச்சோ அப்படிங்கிற எண்ணமும் இருக்குது. Empty mind is in devil's workshop அப்படிங்கிறது உண்மையா இல்லையான்லாம் தெரில. ஆனால் empty mind is self destruction. மூளைக்கு ஏதாவது வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி பயங்கரமாக முழங்கும் போல். நம்ம நம்ம பர்ஸ்பெக்டிவ்ஸ்லேருந்து மட்டும்தான் ஒரு விஷயத்தை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் இப்போ மற்றவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துலேருந்து யோசிக்க முடியுது. இது ஒரு மாதிரி ப்ளஸ் பாயிண்ட்டாக தான் இருக்குது. ஹியூமன் கம்யூனிகேஷன் இல்லாமல் போயிடுச்சு. ஒரு நாளில் ஒரு 4லேருந்து 5 பேர்த்துக்கிட்ட தான் பேசுகிறேன். அவங்கள்ட்டையும் ஒரு 10 to 20 வேர்ட்ஸுக்குள்ளே தான் பேசுகிறேன். அதில் 2 பேர் ஃபோனில் வேறு பேசுகிறாங்க. அப்படிங்கும்போது ஹியூமன் கம்யூனிகேஷனே சுத்தமாக இல்லாமல் போச்சு. ஆனால் நிறைய கம்யூனிகேஷன்ஸ் கான்வர்சேஷன்ஸ்லாம் ஓடிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் யோசித்து பார்த்தா இவ்வளோதான் இருக்குது. கான்வர்சேஷன்ஸ் எனக்குள்ளே போயிட்டு இருக்க கான்வர்சேஷன்ஸ் தான், எனக்கு நானே பேசிகிட்டு இருக்க கான்வர்சேஷன்ஸாக தான் இருக்குது. இதுதான் ஒன்று கொஞ்சம் பயத்தை ஏற்படுத்துது. நம்மள்கிட்ட நாமளே பேசிக்கிறது அதிகமாக இருக்குது, ஓவர் திங்கிங் அதிகமாகிடுச்சு. ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கான்னா ஸ்ட்ரெஸ் எல்லாம் கிடையாது, ரொம்ப ஜாலியாக இருக்கேன். ஆனால் இன்னும் மென்டல் ஸ்டெபிலிட்டி அட்டைன் பண்ணாத மாதிரி ஒரு எண்ணம். மென்டல் ஸ்டெபிலிட்டி இன்னும் கிடையாது நமக்கு. ஒரு மாதிரி ஸ்டேபிளான ஒரு தாட்டே இல்லை. ஃபோக்கஸ்டாக இருக்க முடிய மாட்டேங்குது. ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ்டாக இருக்க முடிய மாட்டேங்குது. பீப்புள்ஸை ஜட்ஜ் பண்ணுறது முதல்ல கரெக்டாக பீப்புளை ஜட்ஜ் பண்ணிடுவோம். இப்போ அந்த பவர் குறையுது. ஜட்ஜ் எல்லாம் ஒருத்தங்களை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறதும் கரெக்டு தான். ஆனால் ஒருத்தங்களை பார்த்து ஜட்ஜ் பண்ணும்போது இருக்கிற சந்தோஷம் அது வேறு மாதிரி இருக்குது. அதுவும் நம்ம ஜட்ஜ்மெண்ட் கரெக்டாக இருந்ததுன்னா அது ஒரு சூப்பர் பவர் மாதிரி செமையாக இருக்கும். அந்த பவரும் போயிட்டுருக்கு. ஒரு 18th birthday சமயத்தில் கரியரை பற்றின பயம் இருந்தது. 20th birthday சமயத்தில் அது கொஞ்சம் உடஞ்சிது. இப்போ கரியரை பற்றின பயமே இல்லை. பயம் எப்போ நின்றுச்சோ அப்பயே லைஃப் மூவ் ஆகிறது நின்றுச்சு. ஸோ பயம் இருக்கணும் லைஃப்பில், அப்போ தான் லைஃப் மூவ் ஆகும் போல். பயம் இல்லைன்னொன்னே அப்படியே ஸ்டாப் ஆயிடுது லைஃப். லேர்னிங் ப்ராசஸில் ஒன்றும் இல்லை, லேர்னிங் ப்ராசஸ் அப்படியே நின்றுச்சு. லேர்னிங் ப்ராசஸ் இல்லாதனால தான் மைண்டு கொஞ்சம் அப்படியே டிம் ஆகிட்டு வருதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், வேறு எதுவும் வீடியோ சொல்கிற மாதிரி இல்லை. அதை நான் தனியாக எழுதி வச்சுக்கணும், முடிச்சுக்கலாம், அவ்வளோதான்.